பாண்டிச்சேரி அரசியல் ஏன்? இதுதான் ரகசியமா விஜயின் பிளான் வெளியானது.! தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் பணியாற்றி வருகிறது. தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டை தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு கூட்டங்களை நடத்தினார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் பணியாற்றி வருகிறது. தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டை தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு கூட்டங்களை நடத்தினார். இதனை அடுத்து பெரிய அளவில் அரசியல் செய்யாத விஜய் புதுச்சேரியில் விஜய் ரோட் ஷோ நடத்த காவல்துறையிடம் அனுமதி கேட்டு மனு அக்கட்சி சார்பில் மனு அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விஜயின் ரோட் ஷோவுக்கு அனுமதி வழங்க புதுச்சேரி காவல்துறை மறுப்பு தெரிவித்தது. இதைத் தொடர்ந்து தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட நிர்வாகிகள் புதுச்சேரி முதல்வரை நேரில் சந்தித்து ரோட் ஷோவுக்கு அனுமதி கேட்டபோது காவல்துறை திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தது. வேண்டுமானால் பொதுக்கூட்டம் நடத்திக் கொள்ளலாம், அதற்கான நேரத்தை தவெகவினரே முடிவு செய்யட்டும் என டிஜிபி தெரிவித்தார். இந்நிலையில் வரும் ஒன்பதாம் தேதி புதுச்சேரி உப்பளம் துறைமுக மைதானத்தில் தவெக பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டு அக்கட்சியினர் இன்று சட்டம் ஒழுங்கு முதுநிலை கண்காணிப்பாளர் கலைவாணனிடம் கடிதம் அளித்துள்ளனர். தற்போது விஜய் பாண்டிச்சேரி பக்கம் செல்ல முக்கிய காரணம் ஆனந்த் என்றே சொல்லப்படுகிறது. செங்கோட்டையன் கட்சியில் இணைந்ததால் தனது பலத்தை தன்னுடைய மாநிலத்தில் காட்டவே விஜயை தனது இடுப்புக்கு கொண்டு வரவே ஆனந்த் செய்வதாக கூறப்படுகிறது.